அதிமுகவில் எண்ட்ரியாகும் ஓபிஎஸ் சசிகலா, என்ன பொறுப்பு, என்ன பதவி? குழப்பத்தில் ஆறு தலைவர்கள். அதிமுகவில் மீண்டும் சசிகலா ஓபிஎஸ் இணைக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி திட்டவட்டமாக மறுத்துள்ள நிலையில், ஒருவேளை கட்சிக்கு இருவரும் இணைக்கப்பட்டால் என்ன பதவி வழங்கப்படும் அல்லது ஓபிஎஸ் சசிகலாவின் பொறுப்பு கட்சிக்குள் என்னவாக இருக்க முடியும்? நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது தொடர்பாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்சி தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தி வருகிறார். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய பழனிசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதேபோல் ஓபிஎஸ் சசிகலாவை கட்சியில் இணைக்கும் பேச்சுக்கு இடமில்லை என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் கட்சியில் உள்ள ஆறு முக்கிய தலைவர்கள் ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு குறித்து வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன் ஆகிய இருவரும் இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே சசிகலா வரும் பதினேழாம் தேதி முதல் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அதிமுகவுக்குள் மீண்டும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இணைக்கப்பட்டால் கட்சியில் அவர்களுக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும், அதில் உள்ள சிக்கல்கள் என்ன என்று மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் சில விளக்கங்களை அளித்துள்ளார். அதில், நேற்று காட்ஃபாதர் எம்ஜிஆர் புத்தகத்தை எனக்கு கொடுப்பதற்காக சில அதிமுகவினர் வீட்டுக்கு வந்திருந்தனர். அப்போது நான் அவர்களிடம் கட்சி இணைப்பு பற்றி வெளியே வரும் செய்திகள் பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக அனைவரும் எடப்பாடி பழனிசாமியை போய் பார்த்தோம், அவ்வளவுதான், அதில் வேறு ஒன்றுமே இல்லை என்று சொன்னார்கள். அதிமுகவினர் மத்தியில் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் எதன் அடிப்படையில் ஒன்றுபடுவது என்பதுதான் பெரிய கேள்வியாக உள்ளது என்று சொன்னார்கள். அதில் ஒரு உண்மை உள்ளதாக நான் உணர்கிறேன். குறிப்பாக சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும் கட்சிக்குள் இணைக்கப்பட்டால் அவர்களுக்கு என்ன பதவி வழங்க முடியும்? இது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இப்போது அதிமுக அவைத்தலைவராக தமிழ்மகன் ஹுசைன் இருக்கிறார். எம்ஜிஆர் காலத்து தொண்டர் அவர், கட்சியில் உள்ள சீனியர். அந்த இடத்தை ஓபிஎஸ்க்கு தர முடியாது. அவர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். பன்னீர்செல்வமே கட்சிக்கு நான், ஆட்சிக்கு எடப்பாடி என்றுதான் முடிவு செய்தோம். திடீரென்று எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளராக ஆக்கிவிட்டார் என்பதை சொல்கிறார். ஆகவேதான் இப்போது குழப்பம் வருகிறது. ஒருவேளை ஓபிஎஸ் வந்தால் அவரை எங்கே வைப்பது? அவருடைய ரோல் கட்சியில் என்னவாக இருக்கும்? அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் பலர் மீண்டும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பொறுப்பு வழங்குவதில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் இப்போது ஓபிஎஸ் சசிகலா பிரச்சனை அப்படி சாதாரண விஷயம் இல்லை. ஒரு காலத்தில் எம்ஜிஆரையே அதிமுகவிலிருந்து விலக்க வேண்டும் என சிதம்பரத்தில் ஒரு குழு தீர்மானம் போட்டது. அதில் கோவை மருதாச்சலம், கும்பகோணம் எம்ஜிஆர் என்று ஒருவர், அப்துல் அஜீஸ் அனைவரும் சேர்ந்து அந்த முயற்சியை முறியடித்தனர். எம்ஜிஆர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயர் மாற்றிய போது கோவி செழியன், இந்திரகுமார் என பலரும் வெளியேறி தனி கட்சி ஆரம்பித்தனர். அதன் பின்னர் அதிமுக வென்றது கட்சியில் இணைக்கப்பட்டனர். அதேபோல்தான் எஸ் டி எஸ் தனி கட்சி தொடங்கி மீண்டும் வந்தார். இப்படி பிரிந்து போனவர்கள் திமுக அதிமுகவில் இணையும் போது அவர்கள் எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொள்வதில் சிக்கல் இருந்ததில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு தனித்துவமான தலைவராக அதிமுகவில் இன்னும் உயரவில்லை. ஆகவே அங்கே ஒரு நெருக்கடி உள்ளதாகவே நான் உணர்கிறேன் என்றிருந்தார்.